அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். படித்ததில் பிடித்ததில் நான் பூவிதழ் உமேஷ் அவர்களுடைய மற்ற விலங்குகள் கவிதை தொகுப்பிலிருந்து இரண்டு கவிதைகளை பகிர்ந்து கொள்ளணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். எதிர் வெளியீடு வெளியிட்டிருக்காங்க இந்த புத்தகத்தை. நவீன கவிதையில் சமீபத்தில் மிக சிறப்பாக இயங்கிக் கொண்டிருக்கிற, எழுதி கொண்டிருக்கிற ஒரு கவிஞர் பூவிதழ் உமேஷ். முதல் கவிதை. ஆம் என்பது ஒரு இறைச்சி துண்டு. சில நேரங்களில் இல்லை என்பதும் ஆம் என்பதும் பெரிய இறைச்சி துண்டுகள். விபத்தில் சிக்கியவர் உயிரோடு இருக்கிறாரா இல்லையா என்பதற்கான பதில் மிகப்பெரிய இறைச்சி துண்டின் இருப்பையும் இல்லாமையையும் கொண்டிருக்கிறது. இல்லை என்ற பதில் எவ்வளவு பெரிய நஞ்சு கோப்பை, சாக்ரட்டிஸ் பருகியதை விட பெரியது. கேள்வியை பொறுத்து ஆம் என்பதும் இல்லை என்பதும் இறைச்சி துண்டாகவும் நஞ்சு கோப்பையாகவும் மாறியபடியே இருக்கின்றன. இன்னொரு கவிதை. மீ அமைதி. ஒரு கண்ணாடி கோப்பை உடைந்த பிறகு உருவாகும் அமைதியும் தண்ணீர் குடம் கவிழ்ந்த பிறகு உருவாகும் அமைதியும் தனித்துவமானவை. அமைதியை ஒரு மென் மலரைப் போல மிதித்து நடக்க யாருக்கும் துணிவில்லை. ஒரு குழந்தையின் சிரிப்பின் மீது ஏறி அமைதி அங்கிருந்து போன பிறகு எல்லோரும் இயல்புக்கு திரும்புகின்றனர்.